ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். நம்மளுடைய விருப்பங்கள் நிறைய இருக்குது. நம்மளுக்கு விருப்பங்கள் என்றைக்குமே கம்மி ஆனதே கிடையாது. இருக்க இருக்க ஜாஸ்தியாக தான் ஆகும். அதாவது நம்ம ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபா சம்பாரித்தாலும் சரி, ஒரு லட்சத்துக்கு சம்பாரித்தாலும் சரி, நம்மளுடைய தேவைகள்ன்றது மனுஷனானப்பட்டவனுக்கு ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கும். அது என்றைக்குமே குறைஞ்ச பாடே இல்லை. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த தேவைகளும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்மளுடைய விருப்பங்களும் அடுத்தடுத்துன்னு பெருகிட்டே தான் இருக்கும். அதை வந்து தடை செய்யவே முடியாது. ஆனால் நம்ம விருப்பங்கள்லாம் நிறைவேறுதுன்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதுக்கு தான் ஒருத்தர் போய் கடவுள்கிட்ட அவரை சாயப்பாட்டை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மரத்துல எல்லா பூக்களுமே பூக்குது, எல்லா பூக்களுமே காயாகுதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. சில பூக்கள் உதிர்ந்து போயிடுது. அதே மாதிரிதான் இன்னொரு அந்த காயெல்லாம் எல்லாமே கனியாகுதான்னு கேட்டாலும் இல்லை, அதுவும் போயிடுது. இந்த மாதிரிதான் நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே அமையும். சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, ஒருத்தர் வந்து ஒரு டைம் கடவுள் சொல்றாராமா, ஒரு அசரீரி கேட்குது ஒரு ஊர்ல, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ நாளைக்கு காலையில எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு கடலோ ஆறோ இருக்கு, ஆறு கிட்ட போனீங்கன்னா போயிட்டு வந்துட்டு திரும்ப நீங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்னென்ன தேவை வேணும் அப்படின்ட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு வந்தீங்க, ஒரு பேப்பரில் எழுத சொல்லுவாங்கம்மா, எழுதி வச்சுட்டு வந்தீங்களா அது அந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிராமமே என்ன பண்ணுச்சு, எல்லாத்தையும் கொண்டு போய் எழுதி வச்சு போட்டு அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ எழுதி அந்த வீட்டுக்குள்ளே வச்சுட்டு கதவை சாத்திட்டு எல்லாரும் ஆத்தங்கரைக்கு போயிட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு அந்த டைம் முடிஞ்சுன்னு திரும்பி வந்து போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன ஆகுது, அவங்க என்ன நினச்சாங்களோ அதெல்லாமே அந்த வீட்டில் இருக்குது. அதாவது கார் வேணும்னு நினச்சா கார் இருக்குது, வீடு பெரிய பங்களா வேணும்னு நினச்சவங்களுக்கு வீடு இருக்குது, அப்புறம் வந்து நகை நட்டெல்லாம் வேணுங்கிறவங்களுக்கு நகை நட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம மனுஷ மனசு இருக்கே, அது ஒரு அங்கலாப்பு. ச்சே நம்ம இது கேட்டிருக்கலாமே, ச்சே அவங்களுக்கெல்லாம் கார் வந்துருச்சு வர அதையும் சேர்த்து கேட்டிருக்கலாமே, இப்படி ஒரு ஆனால் ஒரு நப்பாசை நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுதான்னு கேட்டால் என்றைக்கும் நிறைவேறதில்லை. சில பேர்த்துக்கு நிறைவேறுது, சில பேர்த்துக்கு நிறைவேறதில்லை. சில பேர்த்துக்கு சீக்கிரமாக நிறைவேறுது, சில பேர்த்துக்கு சீக்கிரமாக நிறைவேறதில்லை. ஒரு வாரம் ஆகும், ஒரு மாதமாகும், ஒரு ஆறு மாதம் ஆகும், ஆறு வருஷம் ஆகும், அறுபது வருஷம் கூட ஆகலாம், ஆகாமை கூட போகலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே மனுஷங்க கிட்ட இருக்கு. அப்ப என்ன செய்யணும்னா, விருப்பங்களை குறைச்சிக்க முடியுமான்னா குறைச்சிக்கலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம், சரியா? ஆனா நம்மளுடைய லட்சியமா இருக்கிற ஒரு விருப்பத்தை வந்து நம்ம குறைக்க முடியாது. அது நம்ம டார்கெட்டா வச்சிருப்போம், இதை அடைஞ்சே தீரணும் அப்படின்றது மாதிரி நினைச்சிருப்போம். அது ஒரு வகையில நான் சொன்ன மாதிரி நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஆனால் என்னென்னா நடக்காமல் போயிடுச்சுன்னா அதுக்காக வருத்தப்படக்கூடாது. இது நமக்கானது இல்லை, இதை விட பெட்டராக நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும் அப்படின்ட்டு அடுத்ததை நோக்கி போகணுமே ஒழிய இது கிடைக்கலையே கிடைக்கலையேன்ட்டு மனசை ரெக்ஸ் ஆகி பல முடிவுகளை ஏற்படுத்த ஏற்படுத்த அதாவது பல முடிவுகளை எடுக்கக்கூடாது. இப்போ இந்த நீட் எக்ஸாம் எழுதின பிள்ளைங்க பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகலைன்னா ஏதோ ஒன்று பண்ணிடுது. அதே மாதிரி ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு போனாவோ ஒரு பையன் லவ் பண்ணிட்டு போனாவோ விட்டு போட்டு போயிட்டா அவங்களும் அதே மாதிரி முடிவு எடுத்துடுறாங்க. ஏன் இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லையா, எல்லாமே திரும்ப கிடைக்கும்னு பாரதி பாஸ்கர் சொல்லியிருக்காரு. லவ் போனாலும் கூட திரும்ப வரும்னு சொல்லியிருக்காரு. இது மேலே இல்லைன்னா இன்னொன்று மேலே கண்டிப்பாக வந்து தான் ஆகும். ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தானே, சும்மா சும்மா தான் எல்லாத்து மேலே லவ் வரக்கூடாது. ஆனால் கான்ஃபிடென்ட்டாக ஒரு பொண்ணு மேலேயோ ஒரு பையன் மேலேயோ இவன் நம்மளை விட்டுட்டு போக மாட்டான்னு உங்களுக்கு அடிச்சு போட்டாலும் இவன் போக மாட்டான் அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக யாராவது கண்ணுக்கு தெரிஞ்சா அவங்கள நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, பண்ணிக்கோங்க, சரியா? அது வந்து உங்களுடைய உண்மையான லவ்வாக இருந்துச்சுன்னா அது எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலுமே இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை சேர்த்து வைக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து மனசுக்கு நேர்மையாக ஒரு உறுதியோட நிலைப்பாட்டில் நம்ம இவங்க தானே எண்ணி அவங்க கூட நம்ம நல்லபடியாக வாழ்கிற மாதிரி என்னைக்கு கனவு காண ஆரம்பிக்குமோ அது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சத்துக்கு கேட்கும். அது நம்மளை சேர்த்து உண்டாகும். இது நான் வேற எங்கேயுமே நான் போய் சொல்லலை. என் பையனும் என் பாப்பா, அதாவது மருமக பொண்ணு, ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணதை வச்சு தான் சொல்கிறேன். அவங்க அப்பா கல்யாணம் பண்ணும்போது நினச்சாங்க அம்மா அப்பாவோட சம்மதத்தோட தான் பண்ணணும். கல்யாணம் ஆனது வேணா வேற ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கலாம், ஆனால் வந்து அம்மா அப்பாவோட சம்மதத்தோட தான் எல்லா விஷயங்களும் நடந்துருது. இன்னைக்கு வந்து சேரவே முடியாது அப்படின்ற ரெண்டு இது வந்து நல்லபடியாக ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுன்னா அந்த அளவுக்கு சாயப்பாவோட ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கு. அப்பாவோட ஆசீர்வாதம் என்ன வேணாலும் செய்ய வைக்கும், எந்த அளவுக்கு வேணாலும் நம்மளைய உயர்த்தி கொண்டு போகும். எது நடக்காதுன்னு இருக்கோ அதை நடக்க வைக்கும், சரிங்களா? அதனால அவர் ஒன்று தரல அப்படிங்கும்போது அவர் மேலே கோச்சிக்க கூடாது. அவர் இதை விட நம்மளுக்கு பெட்டராக தான் தருவார் அப்படின்றத மனசுல நினை பதிய வச்சுக்கணும், சரிங்களா? அதனால அவர் விருப்பம் போல நம்ம வாழலாம். அவர் என்ன செய்ய சொல்றாரோ சொல்லலாம். அவர் எப்படி சொல்வாரு, நம்ம அவங்க கிட்ட இவங்க கிட்ட எல்லாம் சொல்லவே மாட்டார். அதாவது சொல்லுவாரு. எல்லாரும் ஒரு நம்ம ஒரு சஜஷன் கேட்டனாவோ இல்லை தானாவோ முன் வந்து நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பல பேர் பல ஐடியா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மனசுல சாயப்பா மேல உண்மையான அன்பு வச்சிருந்தோம்னா அவரு அந்த உள்ளுணர்வா இருந்து நம்மளுக்கு கண்டிப்பா வழி எடு நடத்தி கொண்டு போவாரு, ஒரு வழியை காட்டுவாரு. நம்ம அவர் விருப்பம் போலவே வாழ பழகிக்கலாம். ஏன்னா அவர் விருப்பம் போல வாழ்ந்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த ரிஸ்க்குமே கிடையாது. ஏன்னா எல்லா பொறுப்பும் அவரோடது. அதுல என்ன வந்தாலும் அவரு தான் அதுக்கு பொறுப்பு. நல்லது வந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரி அவர் தான் அதுக்கு பொறுப்பாளர் ஆகுறாரு. நம்மளுக்கு ஒரு இம்சையும் இல்லை, நம்ம செயல்படுறது தான், சரிங்களா?
அவர் விருப்பம் போல வாழக்கூடிய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் சாயப்பாவோட பிளஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவு கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை உணர்வாய். உனக்கு மட்டும்தான் எப்போதும் கஷ்டங்கள் இருப்பதை போன்று உணராதே. யாருமில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவுக்கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்களை உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய். கவலை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான். அடுத்தவர்கள் நல்லா இருக்கிறார்கள், நானும் நல்லாத்தான் இருக்கப் போகிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழுங்கள். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பியுங்கள். மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ளவும் முடியும் என்பது உண்மை. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசை என்றும் உனக்கு உண்டு என்றுன்னு சாயப்பா சொல்றார். இதை விட வேற என்ன வேணும்? அதனால நாம ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.